அனைவருக்கும் வணக்கம். முதல் கண் இந்த அரங்கத்திற்கு புதுமைப்பித்தன் அரங்கம் என்று பெயர் வைத்து ஒரு அரங்கத்தை அமைத்து கொடுத்த மனுஷ்யபுத்திரன் அரசுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா நடக்கும் பொழுது நான் வெளியூரில் இருந்தனால் கலந்து கொள்ள இயலவில்லை. அன்றிலிருந்து நினைத்துக் கொண்டிருந்தேன் இந்த அரங்கத்தை வந்து காண வேண்டும் என்று. அதற்குரிய சந்தர்ப்பம் புதுமைப்பித்தனே கூப்பிட்ட மாதிரி பொதியவெற்பன் அவர்களால் எங்களுக்கு அழைப்பு வந்தது. ஒரு முக்கிய காரணத்திற்காக நாங்கள் வெளியூர் செல்ல வேண்டிய நிலை. அந்த நேரத்துல என்ன செய்வது என்று தெரியாமல் தம்பியிடம் நாங்கள் இப்படி போக வேண்டியிருக்கிறதே என்றவுடன் அவர் தன்னுடைய புத்தகங்களை அனுப்பி வைத்தார். வாங்கி படித்தோம் இருவரும். உடனே என் கணவர் சொன்னார், நாம் முதல்ல போக வேண்டியது தம்பியுடைய பவள விழாக்கு வாழ்த்து சொல்வதுதான், இல்லாவிட்டால் அப்பா நம்மை மன்னிக்கவே மாட்டார் என்று சொன்னார்கள். இந்த இடத்திலே அப்பாவும் எங்களுடன் இருப்பதாகத்தான் நான் நினைக்கின்றேன். தம்பி பொதியவெற்பன் அவர்களை பல ஒரு 10 அல்லது 15 ஆண்டுகள் இருக்கும் நினைக்கிறேன். அம்மா இருக்கும் பொழுது ஒரு மழை பெய்து கொண்டிருந்த ஒரு மாலை நேரத்திலே மனைவியோடும் ஒரு சிறு குழந்தையோடும் எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். இராணுவ வீரர் போன்ற தோற்றத்துடன் இருந்த அவர் பேச ஆரம்பித்தவுடன் ஒரு குழந்தையை போல் அப்பாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். என்ன அறிவு, என்ன தெளிவு, என்ன ஒரு ஆச்சரியமான விவாதமான பேச்சு என்று அம்மா மிகவும் மகிழ்ந்து போயிருந்தார். அம்மாவுக்கு அப்பொழுது உடல்நிலை சரியில்லாத நேரம். தினம் தினம் மருந்துகள் மாத்திரைகள் என்று வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்த நேரம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் எங்களிடம் பேசிக்கொண்டிருந்தார் தம்பி பொதி. அவர் போன பிறகு அம்மா என்னிடம் சொல்கிறார்கள், இன்று எனக்கு எந்த மாத்திரையும் கொடுத்து விடாதே, அவருடைய பேச்சு என் மனசுக்குள் போய்கொண்டே இருக்க வேண்டும், நான் உன் அப்பாவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், எனக்கு தூக்கம் வராவிட்டாலும் பரவாயில்லை, மனது நிம்மதியாக இருக்கிறது என்றார்கள். இதைவிட தம்பியை பாராட்டுவதற்கு என்ன வரிகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. பொதியவெற்பன் என்ற பேரே எங்களுக்கு புதுமையாக இருந்தது. பொதியவெற்பன் பொதிக்குள் புதைந்து கிடக்கின்ற ஆற்றலை, அன்பை, அப்பாவிடன் அவர் வைத்திருக்கின்ற பெரும் மதிப்பை அவருடைய புத்தகங்கள் எங்களுக்கு பறைசாற்றின. உடனேதான் நினைத்தோம் கண்டிப்பாக இந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று. பொதியவெற்பன் அவர்கள் சற்று தளர்ந்துதான் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய குரல் கம்பீரமாக இன்னும் அதே போல், நான் எப்பொழுது முதல் முதல் கேட்டேனோ அதே போல் இருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நாம் சந்தித்த நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. எங்களுக்கும் பலவேறு வேலைகள், வயது முதிர்ச்சி என்று எங்கும் நாங்கள் அதிகமாக வெளியில் போவதில்லை, மகள் வீட்டிற்கு போவதை தவிர. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது என் உடலில் ஒரு புது ரத்தம் பாய்ந்தது போல் இருக்கின்றது. அப்பா அவர்களை 2 வயதில் பிரிந்தவள் நான். உங்கள் எல்லோரையும் போலவே அப்பாவை அவருடைய கதைகளில் மட்டுமே அறிந்தவள். அப்பாவின் அன்பை, அப்பாவின் அறிவுரையை, அப்பாவின் ஆசையை அவர் கடிதங்கள் மூலமாக அறிந்து கொண்டவள் நான். அம்மா எனக்கு சின்ன வயதிலேயே புகட்டி வளர்த்தது அப்பாவின் படைப்புகளை பற்றி. முதல் முதலில் எனக்கு அப்பாவை பற்றிய கதையை படித்து சொல்லும் பொழுது அவர் தேர்ந்தெடுத்த கதை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். இதை இங்கே எதுக்கு சொல்லுகிறேன் என்றால், அம்மா சொல்வார்கள், ஆசைக்கென்று காலம் தப்பி பிறந்த கருவேப்பிலை கொழுந்தே என்று எழுதியிருக்கிறார் அல்லவா, அது நீதாண்டி என்று. அப்பொழுது என் மனது ரொம்ப கவலைப்பட்டது. பாரதியாருக்கு கூட இளம் வயதில் மரணம் அடைந்தால் கூட அவருடைய குழந்தைகளுக்கு ஓடி விளையாடு பாப்பாவையும் சின்னஞ்சிறு கிளியையும் மடியிலிருந்து கேட்கக்கூடிய என்ன சொல்வதென்று தெரியல பாக்கியம் கிடைத்தது. ஆனால் எனக்கோ எல்லாவற்றையுமே கடிதங்கள் மூலமாக கேட்டுக்கொள்ள ஒரு நிகழ்ச்சி தான் நடந்தது. என்னுடைய 6 மாதத்தில் அப்பா என்னை விட்டு பிரிந்து, எங்களை விட்டு பிரிந்து பூனா சென்றார். திரும்பி வரும்பொழுது காச நோயோடு திரும்பி வந்தார். ஒவ்வொரு கடிதத்திலும் கேட்டுக்கொண்டிருப்பார், என்னை பற்றி நான் பேசுகிறேனா, விளையாடுகிறேனா, என்ன செய்கிறேன் என்று. என்னுடைய அப்பா என்று நான் முதல் முதல் சொன்ன வார்த்தையை அம்மா எழுதினோன்னு கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த நேரத்துல ஓடி வந்து உங்களை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. கடைசியா தனக்கு காச நோய் முற்றிவிட்டது. அப்பொழுது எழுதுகிறார் ஒரு கடிதத்தில், ஒவ்வொரு கடிதத்திலும் தினகரிக்கு முத்தம் முத்தம் என்று எழுதுகிறவர் அந்த கடிதத்தில் எழுதுகிறார், தினகரிக்கு என்னுடைய பொய் முத்தம். அதாவது வந்தாலும் நான் குழந்தையை தூக்கினால் அவளுக்கு ஏதாவது வந்து விட கூடாதே என்ற எண்ணம். அப்பொழுது எழுதுவார், கமலா, நான் சாகிறேன் இருக்கிறேன் அது விதிப்படி, ஆனால் அந்த குழந்தைக்கு எதுவும் வந்து விடக்கூடாது. நான் உன்னிடம் விட்டு உனக்கு விட்டு செல்வது தினகரியும் என்னுடைய படைப்புகளும் தான் என்று கூறினார். அந்த படைப்புகளை படித்து படித்து எத்தனை நண்பர்கள், எத்தனை உடன்பிறப்புகள், எத்தனை பெரும் வாசகர் கூட்டம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது எனக்கு பெரும் பெருமையாக இருக்கிறது. அப்பா கடவுளும் காலனும் கிழவியும் என்ற கதையில எழுதியிருப்பார். அந்த கிழவியை வந்து உங்களுக்கெல்லாம் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். காலன் வருகிறான் கிழவியை பார்க்க. அந்த கதையினுடைய சாரம் தேவையில்லை. இறுதியிலே அந்த யமன் வந்து அந்த கிழவியிடம் ஏமாந்து விட்டானாம். அவள் கேட்கிறாள், என் உயிரைத்தானே உன்னால கொண்டு போக முடியும், என்னுடைய நினைப்பை, நான் வாழ்ந்த வாழ்க்கையை உன்னால் அழிக்க முடியுமா என்று. அப்பொழுது அப்பா எழுதியிருப்பார், இந்த கிழவியிடம் யமன் தோற்று போவது முதல் முறை மார்கண்டேயனிடம் தோற்று போனான் முதலிலே, இப்பொழுது இந்த கிழவியிடம் தோற்று போய்விட்டான் என்று நான் சொல்கின்றேன். அப்பாவிடமும் யமன் தோற்றுத்தான் போகின்றான். யார் சொன்னது அப்பா இறந்து விட்டார் என்று? அவர் எப்பொழுதும் நம்முடைய இருக்கின்றார். பொதியவெற்பன் போன்ற தீவிர வாசகர்கள் மத்தியிலே அவருடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பா எழுதியிருப்பார் ஒரு கவிதையிலே, காலத்தால் சாகாது காலத்தின் ஏலத்தால் மலியாது என்னுடைய படைப்புகள் என்று. அதை மட்டுமல்ல, இறுதியாக தனக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்று தெரிந்தவுடனே ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதிலே செல்லும் வழி இருட்டு, செல்லும் மனம் இருட்டு, சிந்தையிலும் தனி இருட்டு, நடந்தேன் நடக்கின்றேன் நடந்து நடந்து ஏகுகின்றேன், என்னை அழைக்க வரும் இருட்டு குரல்தானோ, என்னை அழைக்க வரும் மருட்டு குரல்தானோ என்று அவர் சொல்லுகிறார். நான் செல்கின்ற வழி இருட்டு என்று. ஆனால் அப்பா ஏற்றி வைத்த வெளிச்சம் கோடான கோடி வாசகர்களை பொதியவெற்பன் போன்ற நண்பர்களை எங்களுக்கு அள்ளி தந்திருக்கிறது என்று சொல்லி இதற்கு மேல் எனக்கு பேசுவதற்கு எதுவும் இல்லை. பொதியவெற்பன் தம்பி பொதியவெற்பன் அவர்கள் இன்னும் நீண்ட நாள் வாழ்ந்து நல்ல நிறைவோடும் மன நிறைவோடும் அப்பாவை பற்றி இன்னும் நிறைய நிறைய எழுத வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.